மாயக்கண்ணன் அருளினாலே அந்த பாவி துரியன் பாரா சபையில் எங்களை பகடையால் தோற்க வைத்து அவனி புவனி 56 தேசங்களையும் உப்பு சட்டி ஒருவோடு அனைத்தையும் பிடுங்கிக் கொண்டு 60ஆம் படி ஏற்றி இந்த பாரா சபையிலே என் துயிலை உடுத்தி நிற்கும் போது அவனை பார்த்து மீளாத சபதமிட்டு, என்ன சபதம் என்றால், என்னை அழைத்து இழுத்து வந்து என் தொடை மேல் அமர சொன்ன அந்த பாவி துரியன் அத்தினாபுரத்து அரசன், அவன் தொடையை என் மன்னன் பீமனால் தொடை உடைத்து அவன் உதிரம் எடுத்து எண்ணெயாக தடவி இந்த உலக அறிய கூந்தலை முடிப்பேன், அவன் எலும்பை இழுத்து சீப்பாக வறண்டி என் கூந்தலை முடிப்பேன் என்று அன்று சபதமிட்ட தீப்பெண் திரௌபதி என்று தெரிய வருமா?
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆமா. ஓ. ஆமா. ஏ. பிடித்து கொண்டு ஏற்றி ஆமா. ஆ. ஆஹோ. என்ன சபதம்? ஆ. ஆமா. ஆமா. ம். ம். ஆமா. ஆஹா. எடுத்து எடுத்து ஆமா. ஆ. கூந்தலை முடிப்பேன். சபதம். சரிங்க. ஆமா. ஆ.
நான் அதுவும் தவிர சோதிமயமாய் வந்த ஆதிமாயவன் தங்கை, சோதிமயமாய் வந்த ஆதிமாயவன் தங்கை, திரௌபதை அம்மனு வந்தேன் சபையை நாடி, திரௌபதை அம்மனும் வந்தேன்.
ஆமா.
திரௌபதை அம்மனு வந்தேன் சபையை நாடி, திரௌபதை அம்மனு வந்தேன். கூட்டம சபையில், வாட்டமதுரியன் கூட்டம சபையில் ஒட்டிய துயிலை ஒட்டிய உரித்தா. ஆனால் சரியா, இந்த உலகத்திற்கு சோதி என்று தீபமாக விளங்கக்கூடிய ஆதி நாராயணன் இருக்கும்போது இந்த பரிசுத்தமான பெண்ணின் வஸ்திரத்தை பிடித்திருத்த எவரும் சிறப்பாக இருக்கக்கூடாது.
அம்மா அம்மா. ஆமா. ஆ. ஆமா. ஏ. இருக்கும்போது ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ம்.
அப்பேர் வந்த வரம் கேட்டு என் அண்ணன் அருளால் கண்டிப்பாக ஓட்டி என்னை எடுத்த துரியனின் துணை உரிந்து இந்த உலகத்தில் அஸ்தினாபுரத்துக்கு மட்டுமில்லை இந்திரபிரஸ்துக்கும் சேர்த்து தர்மராஜாக்கு கண்டிப்பாக பட்டாபிஷேகம் நடக்கும்.
ஆ. ஏ. ஆமா. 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 பட்டை சூட்டி.
அதுவே இது சத்தியம்.
ஆ.
இது திரௌபதி சபதம்.
சரிங்க.
இப்போது நான் வந்து வெகு நேரமாகி என் கணவரை நான் காண வேண்டும்.
ஆ. ஆ. ஆனபடியினால் ஆ. ஓஹோ.
என்னை அழைத்ததாக தகவல் இருந்திருக்கிறது.
ஆ. உத்தரவு உத்தரவு.